வணக்கம் நண்பர்களே. மகாபாரதத்துல நம்ம கண்ணன் குழந்தையா இருக்கும்போது என்ன பண்ணுவார்? வெண்ணெய், தயிர், நெய் எல்லாத்தையும் உரி மேலிருந்து லபக்குன்னு எடுத்து சாப்பிடுவார் இல்லையா? அதே மாதிரி இந்த சரயு நதி வெள்ளம் இருக்கே, அதுவும் கண்ணன் மாதிரியே தான். எப்படின்னு கேட்குறீங்களா? இதோ கம்பர் சொல்றார்.
செறிநறுந் தயிரும் பாலும் வெண்ணெயும் சேந்த நெய்யும் உறியொடு வாரி உண்டு, குருந்தொடு மருதம் உந்தி, மறிவிழி ஆயர் மாதர் வனைதுகில் வாரும் நீரால், பொறிவரி அரவின் ஆடும் புனிதனும் போலும் அன்றே.
அதாவது செறிநறுந் தயிரும் பாலும், அடர்த்தியான நல்ல மணமான தயிர், பாலு, வெண்ணெய், நல்லா காய்ச்சின நெய், இதையெல்லாம் கண்ணன் எப்படி உரியோட சேர்த்து வாரி சாப்பிடுவாரோ அதே மாதிரி இந்த சரயு வெள்ளம் என்ன பண்ணுதுன்னா, குருந்தொடு மருதம் உந்தி, ஆத்தங்கரையில் இருக்கிற குருந்த மரம் மருத மரம் எல்லாத்தையும் வேரோட புடுங்கி தள்ளிக்கிட்டு போகுதாம். என்ன ஒரு வேகம், என்ன ஒரு சக்தி! அப்புறம் மறிவிழி ஆயர் மாதர் வனைதுகில் வாரும் நீரால், மான் மாதிரி மருண்ட கண்ணுங்களோட இருக்கிற இடைக்குல பெண்கள் அழகா உடுத்தி இருக்கிற ஆடைங்களோட ஆத்துல குளிக்க வராங்க. அப்போ அந்த துணிகளை எல்லாம் இந்த வெள்ளம் அப்படியே சுருட்டிக்கிட்டு போகுதாம். கடைசியா கம்பர் என்ன சொல்றாருன்னா, பொறிவரி அரவின் ஆடும் புனிதனும் போலும் அன்றே. புள்ளிகளும் வரிகளும் கொண்ட காளிங்கன்கிற பாம்பு மேல நடனம் ஆடுன நம்ம கண்ணனை போல இருக்காம் இந்த சரயு நதியோட வெள்ளம். இப்போ விஷயத்தை புரிஞ்சுக்குவோம். கம்பர் என்ன சொல்ல வர்றாருன்னா, சரயு நதி வெறும் தண்ணியா மட்டும் இல்லை, அது கண்ணன் மாதிரியே விளையாட்டுத்தனமா தயிர் பால் எல்லாத்தையும் அள்ளிக்கிட்டு போறது, மரங்களை எல்லாம் சாய்க்கிறது, பெண்களோட துணிகளை இழுத்துக்கிட்டு போறதுன்னு ஒரே கலையபரமா இருக்கு. அதே சமயம் கண்ணன் எப்படி புனிதமானவனோ அதே மாதிரி இந்த சரயு நதியும் புனிதமானதுன்னு நைசா சொல்றார். கம்பரோட சொற்சிலம்பத்தை பாருங்க. செறி நறுந்தயிர், வெறும் தயிர் இல்ல, நல்லா கெட்டியான மூக்க துளைக்கிற வாசனை உள்ள தயிர். உரியோடு வாரி உண்டு, ஒவ்வொன்னா எடுத்து சாப்பிடுறதில்ல, உரியோட சேர்த்து மொத்தமா அள்ளுறது. மறிவிழி ஆயர் மாதர், மானோட மருண்ட பார்வைக்கு உவமை. வனை துகில், சும்மா துணி இல்ல, அழகா உடுத்தின துணி. கம்பர் கண்ணனோட குறும்புகளையும் அவரோட புனித தன்மையையும் ஒன்னா சேர்த்து சரயு நதியோட வெள்ளத்துக்கு உவமையா சொல்றது. அவரோட Karpanai திறனுக்கு ஒரு சாட்சி. என்ன நண்பர்களே, கம்பரோட இந்த வர்ணனை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? சரயு நதி கண்ணு முன்னாடி ஓடுற மாதிரி இல்ல?